ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உடைச்சலில் இருக்கேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எப்போ எனக்கு ரொம்ப உடம்பு வேறு முடியல. என்ன சொல்கிறது, இது வந்து வேறு யாராலாச்சும் எனக்கு இந்த பிரச்சனையா அப்படின்றத விட இருக்குது. ஆனால் அது எல்லாமே வந்து அவங்களால ஏற்பட்டுச்சு அப்படின்றதோட வந்து நம்மளால் வந்து ஏற்பட்டுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு இது. ஸோ நம் நம்ம இருக்கிறதுக்கு அப்பா முடியல, வலிக்குது எனக்கு. ஐயோ ஐயோ ரொம்ப வலிக்குது. உடம்பு முடியல, அதனால் வலிக்குதுன்னு சொன்ன, வேறு எதனா நினச்சிக்க பாருங்க. எப்பா ஐயோ, எப்படியோ படுத்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணுதே. ஒரு எந்த வேலையும் செய்யணும்னு தோண மாட்டேங்குது. போயிட்டு எப்போ பார்த்தாலும் படுத்து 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 தூங்கிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வேறு சில டைம் ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிறீங்க. ஆ சொல்லுங்கள், என்ன தாண்டா பண்ணுறது? ம் நம்மளோ நம்ம மனசு கஷ்டம், நம்ம வலி எல்லாமே மற்றவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளே ஏற்படுத்திக்கிறது. நம்ம அதுதான் பண்ணுற தப்பே. இந்த முடியல, இப்படியே தான் இருக்கிறேன். காலையில் எந்திரிச்சா எதனா ஒன்று சாப்பாடு செஞ்சு வச்சா சாப்பிட கூட தோண மாட்டேன்து. பார்த்தாலுமே வாந்தி வர மாதிரியே இருக்குது. என்னான்னு தெரியல, சாப்பிட தோண மாட்டேன்து, எதையுமே தோண மாட்டேன்து. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஆளாக்கணும்னா கையில் கிடச்சான்னு வச்சுக்கி பிடிச்சி ச்சே. சரி விடு, நம்மளால தான் இதெல்லாம் வந்து காரணம். அதெல்லாம் ஒரு ஆளுமை. ஆ முடியல. போட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு நல்லா குளுக்கோஸ் இது ஏற்றினா தான் நல்லா உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்பயும் போல் இப்படியே தான் இருக்குது, என்னன்னே தெரியல. ஒரு சோர்வியாக தான் இருக்குது. ஒரு சுறுசுறுப்பு, எந்திரிச்சு குளிக்கணும் எதுவுமே தோண மாட்டேன்துங்க. சாப்பிட்ணும், குளி எதுவுமே, தூங்கணும் தூங்கணும் இப்படியே தான் தோணுது. அது என்ன கர்மன்னே தெரியல. கண்ட நாய். ச்சே, சரி ஓகே. அப்பா நீங்கள் அதுக்கு மேலே மன உளைச்சல் ஆளாக்குறீங்கடா.